உடன்.
உன் பேர்?
என் பெயர் நித்தீஷ். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழா எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வான். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
தானுகந்த திருமேனி தனில் எழுந்த தவஞானி வானுகந்த விண்ணோர்கள் வாழ்த்துகின்ற பெருமானி யாமுகந்த எதிராஜ
அவங்கள பத்தியே சொல்லணும்.
ஆ ஆ ஆ சொல்லுங்கள், திருக்குறள் சொல்லுங்கள். ம் ம்.
பூமிதந்த உன் கழல்கள் எந்த நாளும் பிறவாத நிலை தரும் பெரும் பதங்கள். தானுகந்த திருமேனி தனில் எழுந்த தவஞானி வானு
ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதால் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளிற் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
உகந்த விண்ணோர்கள் வாழ்த்துகின்ற பெருமானி யாமுகந்த எதிராஜ பூமி தந்த உன் கழல்கள் எந்த நாளும் பிறவாத நிலை தரும்.
முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு நிலர்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு
யாண்டும்
யாண்டும் இடும்ப இல.
நாலு பேர்.
நீ சுகமாக மஞ்சனமே கண்டருள்வாய் மருள் நீக்கும் எதிராஜா.